நல்ல முத்துச்சம்பா சோறு மீன் குழம்பும். பாருங்க மக்களே, நல்லொரு மாங்காய் போட்ட மீன் சொதியும் மீன் சரக்கு குழம்பு மாங்காய் போட்டது. சாப்பிட்டு பார்ப்போம். ம் ஊரில் அப்படித்தான் மாங்காயை குழச்சி போட்டு இந்த சோத்தோடு சாப்பிடுவோம். அம்மா நல்லா சொதியும் வச்சு தருவா, நல்லா இருக்கும். ம் மாங்காயும் தக்காளி பழம் போட்டு வச்சா மீன் குழம்பு சரி, மீன் சொதி சரி, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சொதிக்கு ரம்பையில் போட்டு வைக்கணும், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். முடியத்து புட்டுக்கு சாப்பிட்டா அந்த மாதிரி. இந்த கனடாவில் நல்ல மாங்காய் வருது. இது வந்து புளி மாங்காய் ஒன்று சொதிக்கி ஒன்று குழம்புக்கு எடுத்து வச்சுக்கிறேன். மீன் சொதியும் மீன் குழம்புக்கும் மாங்காய் போட்டு வச்சா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை ரம்பையில் போட்டு இப்படி மாங்காய் சொதி வைக்க வேணும். இன்றைக்கு ஒரு வித்தியாசமான சொதி. ஏன்னா வெந்தயத்தையும் கடுகையும் சட்டியில் சாதுவாக போட்டு வறுத்து போட்டு இந்த மாங்காய் தக்காளியெல்லாம் போட்டு கூட்டி ஒரு சொதி வைக்க வேணும். நல்ல ஒரு மீன் சொதி வச்சா நல்ல டேஸ்டாயும் மணமாயும் இருக்கும். இப்போ சின்ன வெங்காயம் ரம்பையில் மஞ்சள் கருவேப்பிலை போட்டிருக்கிறேன். மாங்காயை போட்டுக்கொள்ளுவோம். மாங்காய் அவிஞ்சா பிறகு மீன் தலையை போட்டுக்கொள்ளலாம். மாங்காயோட சேர்த்து தக்காளியும் போட்டு அவிய விட்டு கொள்ளுவோம். இப்போ மாங்காய் தக்காளி அவிஞ்சிட்டுது. இப்போ மீன் தலை பெரிய தலை வாங்கி துண்டு துண்டாக வெட்டி ஃப்ரீசரில் போட்டு வச்சிருந்தேன். அன்றைக்கு கூழ் காய்ச்சிருந்தான். இப்போ இந்த துண்டை மிச்சத்தை நல்ல ஒரு பால் சொதி வச்சு கொள்ளுவோம். இப்போ மீன் தலை போட்டு மாங்காயெல்லாம் போட்டு அவிச்சாச்சு. இப்போ பாருங்க, நல்ல ஒரு தேங்காய் பால் விட்டு வச்சா நல்லா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மீன் தலை வந்து நல்லா சின்ன சின்ன துண்டாக வெட்டி இருக்குது. பெரிய கொடுவா மீன் தலை சொதி. இப்போ பால் விட்டு ஒரு கொதியில் இறக்கி போடணும். சும்மா கொஞ்சமாக மல்லியில் தூக்கி கொள்கிறேன். இப்போ மீன் தலை சொதி தக்காளி போட்டது ரெடி. கொஞ்சமாக மல்லியில் போட்டு தக்காளி மாங்காய் போட்டு மீன் தலை சொதி ரெடி. இப்போ மீன் குழம்புக்கு ஒரு சத எண்ணெய் விட்டு பூண்டு, பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை, மாங்காய், தக்காளி, இப்போ மகப்பேறால சரக்குத்தூள், சீரகத்தூள், மஞ்சள் தூள், தண்ணி உரம் விட்டு மீன் குழம்புக்கு அவிய விட வேண்டும். இப்போ மாங்காயும் தக்காளியும் அவிய போட்டாச்சு. இப்போ இடித்த பூண்டு போட்டுக்கொள்கிறேன். இப்படி கறி வச்சா நல்ல ஒரு டேஸ்டான சரக்கு கறி வரும், நல்ல சூப்பராக இருக்கும். இப்போ மாங்காய் தக்காளி அவிஞ்சிட்டுது. இப்போ எடுத்த மீனை போட்டுக்கொள்கிறேன். இப்போ வயிற்றுல பிள்ளை வச்சுக்கிறவ, அதாவது கெட்பணியாளர், இப்படி ஒரு சரக்கு கறி வச்சு சாப்பிட்டா மாங்காய் போட்டு வாய்க்கு ருசியாக இருக்கும். இந்த சரக்கு மீன் குழம்பு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்க போகுது. இதுக்கு நல்ல தேங்காய் அரைச்சி ஊற்றி இந்த சரக்கு மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டா கெட்பணியாளர் வாய்க்கு ருசியாக நல்ல வடிவாக சாப்பிடுவினோம். மகப்பேறு காலத்தில் குழந்தை பிறக்க முதல் இப்படி மாங்காய் போட்டு இப்படி ஒரு நல்ல ஒரு மீன் குழம்பு தக்காளி போட்டு சரக்கு தூள் போட்டு குழம்பு வச்சு சாப்பிட்டா அவ்வளோ ருசியாக இருக்கும். பிள்ளைகள் வயிற்றுல வச்சுருக்கிறவ இப்படி சாப்பிட்டா நல்ல வாய்க்கு ருசியாக சாப்பிடுவினோம். நல்ல வாய்க்கு நல்ல புளிப்பாக இருக்குது, வாய் ஊறுது. உடனே சோறு போட்டு சாப்பிடணும், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். மாங்காயும் தக்காளியும் போ போட்டு சரக்கு தூளும் போட்டு வச்ச மீன் குழம்பும் நல்ல ஒரு மீன் தலை சொதியும் ரெடி. பாருங்க மக்களே, எண்ணெய் பிறந்து வந்திருக்கு இந்த சரக்கு குழம்பு. Yummy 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 yum yum yummy yummy. சரக்கு குழம்பு, பால் சொதி, மஞ்சள் சோறு, நல்ல உரைப்பான மீன் குழம்பு.